மகர ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பொது பலன்கள் அறிந்து கொள்ளலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மகர ராசியில் பிறந்தவர்களின் பொது பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மகர ராசி இருபது இருபத்தைந்து படி தொழிலில் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான இந்த ஆண்டு பல வாய்ப்புகளை கொண்டு வரலாம். இருப்பினும் இவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை சில ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கலாம். இந்த வருடம் பழைய பிரச்சனைகளுக்கு விடிவுகாலம் பிறக்கும். உத்தியோகத்தில் மாற்றம் செய்ய வாய்ப்பு வரும். உத்தியோகத்திலிருந்து நல்ல செய்தி வரும். சின்ன சின்ன இடையூறு இருக்கும். நிதி மற்றும் குடும்ப விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு ஆண்டின் முற்பகுதியைக் காட்டிலும் ஆண்டின் பிற்பகுதி மிகவும் சாதகமாக இருக்கும். இப்புதிய வீடு வாங்கி நீண்ட நாட்களாக கிரகப்பிரவேசம் செய்யாமல் இருந்த மகர ராசியினர் இனி கிரகப்பிரவேசம் செய்வார்கள். வெளிநாட்டு பரிவர்த்தனைகள் மூலம் நல்ல பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் இந்த பரிவர்த்தனைகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமானதாக இருக்கும். என்றாலும் சொத்து, வேலை உள்ளிட்ட புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடும்போது கவனம் தேவை. சனி பெயர்ச்சியால் ஏற்படும் மாற்றம் மகர ராசிக்காரர்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். துணிச்சலும் உறுதியும் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகளில் இவர்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வரும். பணியிடத்தில் நல்ல மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மகர ராசிக்காரர்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். தெளிவான சிந்தனை உருவாகும். புதிய தொழில் நுட்ப கருவிகளை வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு மகர ராசிக்காரர்களின் ஆற்றல் அதிகரிக்கும். மேலும் வாழ்க்கையில் மாற்றத்தை அனுபவிக்கும். வழியில் நல்ல ஆச்சரியங்கள் நடக்கும். மே மாதத்தில் குரு மிதுன ராசிக்குள் நுழையும் போது பெரிய இலக்குகள் அடைய முடியும் என்ற உணர்வு இருக்கும். மேலும் வாழ்க்கையை சிறப்பாக வழிநடத்த உதவும் சில ரகசியங்களை கண்டறியலாம். மூன்றாவது வீட்டில் சனி இருப்பது சாதகமான பலன்களைத் தரும். ஆறாவது வீட்டில் குரு இருப்பதால் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இரண்டாம் வீட்டில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் இருப்பது சவால்களை ஏற்படுத்தும். வார்த்தைகளில் கவனம் அவசியம். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.